மறுநாள் காலையில சுந்தர் ஆபீஸ்க்கு போனான். அப்ப சுந்தரை பார்த்த எல்லாரும் சுந்தரை பார்த்து சிரிச்சாங்க.
என்னாச்சு? ஏன் எல்லாரும் இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்ன ஜோக்கோ சொன்னீங்கன்னா நானும் சிரிப்பேன்ல.
சுந்தர், அது என்ன விஷயம் நான் அப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த வாக்க மறந்துட்டீங்க போல.
என்னது, நான் கொடுத்த வாக்கா? நான் என்ன வாக்கு கொடுத்தேன்? அதாங்க, நீங்க உங்க கல்யாணத்துக்கு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதை தான் சொல்றாரு அவரு. ஓ, அத சொல்றீங்களா? நான் என்னங்க பண்றது, கல்யாணம் ஆனதுல இருந்து என் ஒய்ஃப்க்கு உடம்பே சரியில்லை. அதனாலதான் உங்க எல்லாருக்கும் என்னால பார்ட்டி சொன்ன டைம்க்கு கொடுக்க முடியல. போதும் போதும், நிறுத்து சுந்தர். இதுக்கு மேல உன் பொய்ய நாங்க யாரும் நம்புற மாதிரி இல்ல. எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னு எங்க எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருச்சு. என்ன என்ன புரிஞ்சுது உங்களுக்கு? அதான் நீ சொன்ன அளவுக்கு உன் பொண்டாட்டி தான் ஒன்னும் அழகாலாம் இல்லையே.
ஆமா ஆமா, அந்த பொண்டாட்டிய நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணா அவருடைய மரியாதைலாம் போயிடாது. அதுக்கு தான் நம்ம யாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணல.
நீங்க நினைச்சது எதுவுமே உண்மை இல்ல. நிஜமாவே என் பொண்டாட்டி ரொம்ப அழகானவ தான். இதுக்கு மேல மறைக்கணும்னு பாக்காதீங்க சுந்தர். நேத்து உங்க ஒய்ஃப் ஆபீஸ்க்கு வந்தாங்க.
அதை கேட்ட சுந்தர் உடனே ஷாக் ஆயிட்டான். உடனே எல்லாரும் பயங்கரமா சுந்தரை பார்த்து சிரிச்சாங்க. உடனே அங்கிருந்து ரொம்ப கோவமா தலை குனிஞ்சி சுந்தர் அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்ப அவன் ரொம்ப அவமானமா ஃபீல் பண்ணான். கோவமா வீட்டுக்கு வந்த சுந்தர் சுரேகா கிட்ட இப்படி சொன்னான்.
ஆமா, நீ எதுக்கு எங்க ஆபீஸ்க்கு போன? நீ ஆபீஸ்க்கு போன விஷயத்த என்கிட்ட ஏன் நீ சொல்லல?
நீங்க ஆபீஸ்ல இருந்தா தானே நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு. நான் உங்களை தேடி ஆபீஸ்க்கு வந்த நேரத்துக்கு தான் நீங்க உங்க அன்பான காதலி கூட சுத்திட்டு இருந்தீங்க.
அப்பதான் சொல்லல, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ சொல்லிருக்கலாம்ல ஆபீஸ்க்கு என்ன தேடி போனேன்னு.
நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? நீங்க பண்ற எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
என் மானத்தை வாங்க தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க நீ. உனக்கு நான் நிம்மதியா இருக்க கூடாது, அதானே உனக்கு வேணும் இப்ப.
நான் ஒன்னும் அப்படியெல்லாம் பண்ணல, நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க.
இதுக்கு மேல உன்னை வச்செல்லாம் என்னால மேய்க்க முடியாது. இனி நான் உன் கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். எனக்கு இப்பவே டைவர்ஸ் வேணும்.
என்னால டைவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க முடியாது.
இல்ல இல்ல, நீ என்ன மோசம் பண்ணிட்ட, நீ என்ன ஏமாத்திட்ட. நீ சொன்ன மாதிரி நான் கேட்டா எனக்கு நீ விவாகரத்து குடுக்கறேன்னு தானே சொன்ன. இப்ப என்னடானா பேச்ச மாத்தி பேசுற?
பேச்சை மாத்தி பேசுறது நான் இல்ல, நீங்க தான். நான் சொன்ன மாதிரி கேட்டா உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன்னு தான் சொன்னேன். ஆனா நீங்க தான் நான் சொன்ன மாதிரி கேட்கவே இல்லையே.
நீ நான் ஒரு வழியில போனா நீ ஒரு வழியில போற. உன்கிட்ட இருந்து டைவர்ஸ் எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்படின்னு கத்திட்டு சுந்தர் அங்கிருந்து போயிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.